திருமணமான பெண்கள் இந்த தாலி சரடை உங்க கணவர்கிட்ட கொடுத்து மாத்திக்கலாம். அப்படி கணவர் வீட்டில் இல்லை அப்படின்னா நீங்களே கயிறு மாற்றிக்கொள்ளலாம். திருமணமாகாத பெண்கள் அந்த மஞ்சள் கயிற்றை கையில கட்டிக்கொள்ளலாம். இதுதான் வழிபடும் முறை. பலன்கள்: மாசி கயிறு பாசி படியும்னு சொல்லுவாங்க. இதோட பொருள், காரடையான் நோன்பு அன்னைக்கு விரதம் இருந்து அணிஞ்சிக்கிற இந்த மஞ்சள் கயிறானது பாசி படிக்கிற அளவுக்கு உறுதியா இருக்கும்னு சொல்வாங்க. இந்த காரடையான் நோன்பு விரதம் இருந்து வழிபாடு செஞ்சா பிரிந்த தம்பதியர் ஒன்று கூடுவர். மாங்கல்ய பாக்கியத்துக்காக காத்திருக்கும் பெண்களுக்கு நல்ல மாங்கல்ய வாழ்க்கை அமையும். கணவரோட ஆயுள் ஆரோக்கியம் அதிகரிக்கும். எனவே இத்தனை சிறப்புகள் வாய்ந்த இந்த காரடையான் விரதத்தை நாமும் முறையை கடைபிடிச்சு அன்னை காமாட்சி தேவியின் பேரருளை பெறுவோம். சர்வம் சிவார்ப்பணம், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.
உங்கள் பொன்னான நேரத்தை Suhas Aanmeega Maiyam யூடியூப் சேனலில் செலவிட்டதற்கு நன்றி.